இது ஒரு தெம்மாங்கு பாட்டு தான், நல்லா ஜாலியான பாட்டு, ஜாலியாக. Stay tuned. God bless you all. Have a great day to all. <clears throat> Hey, காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற. ஏய், காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற. என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற. என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற. திண்டாடி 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 சொக்கி நிக்கிற. ஹேய், அடி என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு இடுப்பில் மாட்டிக்கிச்சடி. ஹே, எட்டடி பத்தடி எட்டி நின்னு கண்டடி, கொட்டி மேலம் தொட்டு முன்ன தொட்டா எப்படி, காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, ஏன்னா சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற. ஏ கிரிக்கே நான் திக்கி திக்கி கத்தி மேல நடக்குறண்டி, கை வழுக்கி உன் கைய தொட்டு பத்திக்கிறண்டி. அடியே கிறுக்கா உன் கண்ணு ரெண்டும் பத்திக்கிற வத்தி குச்சிடா, நீ பார்த்தா உள்ள தப்பு தண்டை நடக்குதடா. சொக்கா சிரிக்க வச்சுட்ட, சுருக்கு பையில் நேக்கா முடிஞ்சு வச்சுட்ட, எப்பா ரேஞ்சி இறங்க வச்சுட்ட, என் சிந்தனையை இறங்கி தழும்ப வச்சுட்ட. ஹேய், அடி என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சடி. எட்டடி பத்தடி எட்டு நின்று கண்டடி, கொட்டி மேலம் தொட்டு முன்ன தொட்டா எப்படி, காத்தாடி போல ஏண்டி. எடுப்பு ஒரு ரயிலு பட்டி போலதான் குலுங்குதடி, இளம தண்டவான விட்டு கொதிக்குதடி. அடைய மனசு ஒரு நகைப்பட்டி போலதான் இருக்குதடா, உன் வயசு அதை தொட்டு தொட்டு திருடுதடா. ஏய், அச்சி முறிஞ்சு போச்சுடி, என் நெஞ்சு இப்ப சுத்தி சரிஞ்சு போச்சுடி. ஐயோ வெக்கம் உடஞ்சி போச்சுடா, என் மூளைக்குள்ள பச்சு பறந்து போச்சுடா. ஐ ஐ என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சடி.
எட்டடி பத்தடி எட்டி நின்னு கண்ணடி, கெட்டி மேளம் கொட்டு முன்ன தொட்டா எப்படி, காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற? ஆ, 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 ஆ. நான் சுமந்திர காலி போட்டு சுத்த வைக்கிறேன். என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற. என்னாடி விட்டு புட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கல்ல வீசுற. திண்டாடி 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 சொக்கி நிக்கிற. ஹே. அடி என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு உன் இடுப்பில் மாட்டிக்கிச்சடி. எட்டடி பத்தடி எட்டி நின்னு கண்ணடி, கெட்டி மேல தொட்டு முன்ன தொட்ட எப்படி? அப்படிதான். ரட்டார ரட்டத்தார ரட்டத்தாரரா, ரட்டார ரட்டத்தார ரட்டத்தாரரா, ரட்டார ரட்டத்தார ரட்டத்தாரரா.